வணக்கம், Ponni Sudhakaran. இன்றைய தலைப்பு ஆரா, ஒளிவட்ட பாதை. எல்லா மனிதர்களுக்கும் அவங்கள சுற்றி ஒரு ஒளிவட்ட பாதை இருக்குது. ஏன்னா இந்த பிரபஞ்சம் பஞ்சபூத சக்திகளுக்குள்ளார, நவகிரகங்களின் ஆசீர்வாதத்துக்குள்ளார நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய நிகழ்வுகள் நடக்குது. ஸோ இதை எப்படி நம்ம உணர்றோம், எப்படி அதுக்கு பிரதிபலிக்கிறோம், எப்படி அதை ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஆறாங்கிற ஒளிவட்டத்தை நம்ம பேஸ் பண்ணி தான் இருக்குது. இது வந்து ஒரு அறிவியல் பூர்வமாக நம்ம உணரும் பொழுது இதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஏழு விதமான வர்ணம் அப்படிங்கிறது தான் மழை காலத்தில் வரக்கூடிய வானவில். ஸோ அதில் ஏழு கலர்கள் இருக்கும். அதை ரொம்ப நீங்கள் டீப்பாக போனீங்கன்னா அதிலிருந்து நிறைய கலர் பிரியும். ஸோ இப்போ இது இது எல்லாமே என்ன, இந்த இது எப்படி ஏற்படுது, அந்த வானவில் எதனால் வருது, எங்கேருந்து வருது, எப்படி திடீர்னு அது ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு மனிதருக்குள்ளாரையும் அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஒளிவட்ட பாதை அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ண அதிர்வலைகளை ரிசீவ் பண்ணக்கூடிய ஒரு மேக்னெட்டிக் அப்படின்னு சொல்லலாம். நம்மளே வந்து ஆக்சுவலாக மின்காந்த அலைவரிசை அப்படிங்கிறதுக்கு தான் நம்மளோட பாடியில் இருக்கக்கூடிய விஷயங்கள், electro magnetic power, bio energy அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லுவோம். ஸோ இது வந்து கோயில்கள் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இதை கூட சேர்த்து நம்ம கலந்து பார்க்கும் பொழுது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா திருப்பதி திருப்பதி வெங்கடாச்சலபதி, திருச்செந்தூர் முருகர், மதுரை மீனாட்சி அம்மன், திருவண்ணாமலை ஈசன். ஸோ இப்படி ஒவ்வொரு கோயில்கள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த கோபுர தரிசனம் அப்படின்னு நாலு வழிகளை வச்சுருப்பாங்க. நாலு வழி கோபுர பாதைகள் இருக்கும். ஸோ ஏன் இந்த மாதிரி நாலு வழி பாதைகள் வச்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம், மத்திய பகுதி அப்படிங்கிறது. அதுவும் இல்லாமல் பூமியினுடைய மத்தியம் அப்படிங்கிறது கட்டவரல் ஊனப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லிட்டு நடராஜரனுடைய அந்த விஷயங்களை சொல்லுவாங்க. நிறைய அது சம்மந்தப்பட்ட பதிவுகள்லாம் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க ஆன்மீக ஆர்வலர்கள். சரி, இது எல்லாமே ஓகே, இதுக்கும் ஆராவுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஜென்ரலாக நம்மளோட மனது, எண்ணம், செயல் இது எல்லாம் ஒருநிலைப்படுத்தக்கூடிய தன்மை அப்படிங்கிறத நம்மளுடைய மார்க்கங்கள், வழிபாட்டு முறைகளை மார்க்கம் அப்படின்னு சொல்லுவோம். அதில் வந்து மூன்று விதமான மார்க்கங்கள் இருக்கு. குரு மார்க்கம், தெய்வ மார்க்கம், இந்த மாதிரி மூன்று வித மார்க்கங்களில் குரு மார்க்கம், தெய்வ மார்க்கம், ஞான மார்க்கம். ஸோ ஞான மார்க்கம் அப்படிங்கிறது தான் வந்து புதர், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் முழுக்க முழுக்க தன்னுடைய அவுராவை வந்து பல கிலோமீட்டருக்கு தூரத்து வரைக்கும் அவர் வந்து அதை பாஸ் பண்ணுவாராமா. அந்த அளவுக்கு அவரை பற்றி விஷயங்களை படித்து பார்த்தீங்கன்னா உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு அகிம் அகிம்சாவளி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ஸோ குருமார்க்கம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஞா- அந்த சித்தர்களை வழிபடுறது, ஜீவ சமாதி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அது சம்மந்தப்பட்ட ஞானங்களை தெரிஞ்சுக்கிறது, அந்த மாதிரி எண்ண ஓட்டங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய விஷயம், இது எல்லாமே எதை பேஸ் பண்ணினா மனிதர்களுக்கு மனிதர் மாற்றங்கள் வரும், எண்ணங்கள்ல மாற்றங்கள் வரும், செயல்பாட்டில் மாற்றங்கள் வரும். அதில் குரு அப்படிங்கிற மாதிரி ஸ்தானத்தில் அவங்க போகக்கூடிய ஒரு முறை. அடுத்து தெய்வ மார்க்கம் அப்படின்னா பயங்கர கடவுள் நம்பிக்கை பக்தராக இருக்கக்கூடிய ஒரு மனநிலை. இப்படி மனிதர்களில் வகைகள் இருக்குது. இந்த மாதிரி மூன்று விதமான வகைகள்லாம் இருப்பாங்க. சரி, இது மூணு பேருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு இருக்கா அப்படின்னா மூணு பேர்த்துக்கு காமனாக இருக்கக்கூடிய ஒரே தொடர்பு ஆறா தான். அந்த ஒளி வட்டம் அப்படிங்கிறது தான் அவங்கள வந்து மூன்று விதமான பகுதிகளாக அவங்களோட எண்ண ஓட்டங்களை பிரதிபலித்து கொண்டு போகக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். ஸோ அதனால அவங்க அந்த பிடித்த அந்த எண்ண ஓட்டங்களுக்குள்ளே போகிறாங்க. ஒரு சில பேர் எடுத்துக்கோங்க, மெடிடேஷன் பண்ணுவாங்க, தியானம் பண்ணுவாங்க, சந்தனம் குங்குமம் திருநீர் இந்த மாதிரி விஷயங்கள் எண்ண ஓட்டங்கள் இருக்காது. கோயிலுக்கு போனாலும் சும்மா அப்படியே உள்ளே போயிட்டு அப்படியே வருவாங்க. ஆனால் அவங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அவங்க ரொம்ப கடவுள் விக்கிரகங்க விக்கிரகங்களை வழிபாடு பண்ணுறது ஓடுறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்காது. Because அவங்களுடைய வைப் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால், அவங்க ஒன்று குரு மார்க்கத்துக்குள்ளார ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிற நபராக இருப்பாங்க, இல்லைன்னா ஞான மார்க்கத்தில் ஜோதி வழிபாடு அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த ஜோதி வழிபாடு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஞான மார்க்கம் சம்மந்தப்பட்டது. நம்ம மகரிஷி ஐயாவிலேருந்து வள்ளலார்லேருந்து இவங்க எல்லாருமே நம்மளுடைய அருமையான பொக்கிஷமான மூதாதையர்கள். அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜோதி வழிபாடுகளை பற்றி தான் பேசியிருப்பாங்க. ஸோ குரு வழிபாடு அப்படிங்கிறதுல வாழ்ந்து இறந்த சித்தர்கள் ஜீவசமாதி அப்படிங்கிற விஷயம் சொன்னேன். சரி, இது இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து மனிதனுடைய அந்த ஆரோவை பேஸ் பண்ணி தான் அவங்களுடைய எண்ண பதிவுகளை எண்ண பதிவுகளை பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து தனக்கான வழிபாதைகளை தேர்ந்தெடுத்து போய்க்கிறாங்க. சரி, இதுக்கும் அறிவியலுக்கும் எந்த அளவுக்கு கனெக்டிவிட்டி இருக்கோ அதே மாதிரி ஜோதிடத்துக்கும் ஆராவுக்குமே கனெக்டிவிட்டி இருக்குது. ஸோ இது ஆராய்ச்சி பண்ணப்பட்ட விதத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம், பதி படித்த விஷயத்தை நான் பகிர்றேன். ஜோதிடர்களாக இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறது புரியும், ஜோதிட ஆர்வலர்களாக இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக நான் சொல்கிற அந்த ஒரு கான்செப்ட் புரியும். ஏன்னா ஜோதிட கட்டத்தில் பன்னெண்டு கட்டம் இருக்குது, பன்னெண்டு ராசிகள் இருக்குது. அந்த பன்னெண்டு ராசிகள் பன்னெண்டு கட்டம் அது லக்னமாக செயல்படும். அதில் வந்து ஒன்று அஞ்சு ஒம்போதுங்கிற மாதிரி திரிகோணங்களை வந்து டைரக்ஷன் பண்ணுவாங்க. ஒன்று அஞ்சு ஒம்பது, மூணு ஏழு பதினொன்று, நாலு எட்டு பன்னெண்டு, ரெண்டு ஆறு பத்து, இப்படி வந்து டயகனல் பண்ணுவாங்க. திரிகோணம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, என்ன திரிகோணத்துக்கும் இந்த ஆறாவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா ரிஃப்ளெக்ஷன் தான். இப்போது ஒரு கண்ணாடி மேலே ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து பிரதிபலிக்கிறீங்க, ஒரு ஒளி லேசர் லைட் அடிக்கிறீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய ஒளி வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும், ஒரு ஒரு பர்டிகுலர் ஆங்கிளில் ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ இந்த ஆங்கிள் ரிஃப்ளெக்ஷன்ஸை வந்து நீங்கள் எப்படி என்ஷூர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா டயகனலாக என் நீங்கள் என்ஷூர் பண்ண முடியும். எல்லா எதிர்வினை அப்படிங்கிறதுக்கும் வந்து ஒரு ஆங்கிள் ஜென்ரேட் ஆகும். ஸோ இந்த ஆங்கிளை நீங்கள் கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து பர்டிகுலராக வந்துட்டு ஒரு டய ஒரு ட்ரிகனாமெட்ரி I think ஒரு ட்ரையாங்கிள் பொசிஷனில் தான் வரும்.
இது எப்படி நம்ம உணர்றது, இது என்ன சரியான முறை தானே நீங்கள் சொல்கிறது அப்படின்னு சொன்னால், நீங்கள் கண்டிப்பாக அது சரியான முறை தான். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். எப்போவுமே வந்துட்டு ஒரு ஒரு வினைக்கு எதிர்வினை உண்டுங்கிறது எந்த அளவுக்கு காமனான ஒரு ஃபேக்டோ, ஸோ அதே மாதிரி இந்த கதிர்வீச்சு அலைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களுக்கும் ஆப்போசிட்டாக அந்த ஒரு ட்ரையாங்கல் பொசிஷன்ஸுங்கிறது இருக்குது. ஸோ அதனால் இந்த இந்த ஆறா அப்படிங்கிற சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து நம்மளுடைய எண்ணம், நம்மளுடைய செயல், நம்மளுடைய பதிவுகள், நம்மளுடைய செயல்பாடுகள், இது எல்லாத்துக்குள்ளாரையும் ஒன்றோட ஒன்று சேர்ந்த ஒரு விஷயந்தான். ஸோ இதை எப்படி பாசிட்டிவாக கொண்டு போகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் விஷயம். இதை பாசிட்டிவாக கொண்டு போகிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லணும்னா, நம்மளுடைய எண்ணங்களை, கருத்துக்களை நம்ம உள்வாங்கி அதன் மூலியமாக செயல்பட்டு மற்றவர்களுக்கு எந்த தீவினைகளும் இல்லாமல் மனதில் முழு ஆத்ம எண்ணத்தோடு செயல்பாட்டோடு நம்ம ஒவ்வொரு செயலும் செய்ய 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 ஆட்டோமேட்டிக்காக நமக்கான தேவைகள் இந்த பிரபஞ்சம் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஆறாவனுடைய கான்செப்ட். ஸோ இது வந்து பொய்யான விஷயமாக கூட ஒரு சில இடங்கள்ல சித்தரிக்கப்பட்டிருக்கு. ஆனால் உண்மை அது கிடையாது. நம்ம ஒரு கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறோம். ஸோ கோயில் வழிபாடு பண்ணும்போது இந்த மாதிரி இருக்குமானா கண்டிப்பாக ஏற்படும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒவ்வொரு எண்ணங்களும் ஆறாவை பேஸ் பண்ணி தான் வருது. அதனால் இந்த ஆறா பற்றிய பதிவு மிக தெளிவாகவும் விரிவாகவும் என்னோடய வெப்சைட் பிளாக்ல எழுதியிருக்கேன். படித்து பாருங்கள், நிறைய விஷயங்கள் அதில் பதிவு பண்ணியிருக்கேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. Ponni Sudhakaran.